பொம்மை வேண்டாமா? பிள்ளைக்கு பொம்மை வேண்டாமா? அம்மா எடுத்துறாமா பொம்மைய? அம்மா பொம்மையை எடுத்துறவா? பொம்மை மானாமா நிஜமா நினச்சிக்கிட்டே நீ சாப்பிட முடியாது. நாக்க நாக்க நீ நீட்டினாலும் சாப்பிட முடியாது. ஐயோ பாசமாக இருக்கா போல் அன்பழகி பாப்பா. ஏதோ ஒரு உருவம் தெரியுதுல்ல, அதனால அவளுக்கு பிடிச்சிருக்குது. கேட்டா கேட்டான்னு எடுத்து கொடுத்துருந்தோம், பிக்க மாட்டேக்கா. இப்போ பிக்க மாட்டான், ஆனால் எப்போ பிப்பான்னு தெரியாது நம்மளுக்கு. நக்கி விட்டுட்டு இருக்கா அன்பழகி. ஆட்டோமேட்டிக்காக அந்த நக்கிற குணம் இருக்கும் போல். அம்மு, சுசுகா, மீனாட்சி நக்கி நக்கி விடுறாங்கல்ல, அதனால் நக்கி நக்கி விட்டு விளையாண்டுட்டு இருக்கா அன்பழகி பாப்பா. இந்த பொம்மை வந்து கோபேஷோட பொம்மை. கோபேஷ் குட்டி பிள்ளையா இருக்கும்போது அம்மா மான் பாப்பா மான்னு ரெண்டு மான் வாங்கினா. அம்மா மான் மேலே இருக்குது, பாப்பா மான் மட்டும் கீழே இருக்குது. அண்ணன் பொம்மைடா, பிக்கக்கூடாது சரியா? பத்திரமா வச்சுக்கணும் சரியா? பாப்பா பக்கத்தில் படுக்க வச்சுக்கோ பாப்பாவை. பாப்பா பக்கத்தில் படுத்து வச்சுக்கோ. தங்க பாப்பா சொல்லி வச்சுக்கோ. அம்மா அவுத்துடுவா அம்மா, வேண்டாம்மா. இது தூங்குற நேரம், அதனால அன்பழகி கட்டி போட்டாச்சு. இல்லைன்னா பின்னாடி அவுத்து விட்ருப்பேன். இப்போ தூங்க நேரம்னால கட்டி போட்டுருக்கோம். இவ வந்து சுஸ்கா வந்து இதை பார்த்துட்டா, அச்சோட சொப்பு சாமா அவளோட உள்ளது என்னன்னு பார்த்து, வேண்டாம் வயிற்றுக்குள்ளே முழுங்கிடுவேன், முழுங்கினா எடுக்க கஷ்டம். சுஸ்கா காது திரும்பியும் புண்ணாகுது. அது வந்து டேப்லெட் கொடுத்தாங்க, அப்போ க்யூர் ஆச்சு. அது கொஞ்சம் ஸ்டீராய்டு, அதனால் ரொம்ப கண்டினியூஸாக கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் கேப் விட்டு கொடுப்போம் அப்படின்னாரு டாக்டர். திருப்பியும் காதில் அலர்ஜி ஆகுது சுசுக்காக்கு. பாவமாக இருக்குது சுசுக்கா பார்த்தாலும். என்ன தர முடியாது, தர முடியாது, தர முடியாது. மீனாட்சி பாப்பா எப்போதும் கெட்டி போடுறது கிடையாது. எங்கே போனாலும் அவுத்து தான் விடணும். மீனாட்சி கெட்டி போடுறதுன்னு சொன்னால் குடுக்குன்னு ஓடி போய் எடுத்துக்கிறது. தூங்குங்க, லைட்டாக ஆஃப் பண்ண கூட அம்மா. கதவை அடைச்சி தூங்குவோம் படுத்து. இது வேணும், இது வேணும். ஆனால் இது வந்து வயிற்றுக்குள்ளே முழுங்கிடுவா இல்லை, அதுக்கு நான் கொடுக்க மாட்டேன். அன்பழகி சமத்து பிள்ளையோடு என் தங்கம், என் தங்கம் சமத்து தங்கம். அப்படிமா அவ சமத்து பிள்ளடி இல்லையா? அவ குட் கேர்ள். அன்பு அன்பு குலைக்க மாட்டேக்கா, ஒன்றும் பண்ண மாட்டேக்கா, சமத்தா இருக்கா, சேட்டை கிடையாது. நீ தான் கற்று கற்று கத்துன்னு கத்துத. இப்போ பிக்கணும். ஒருத்திக்கிட்ட இருந்து அமைதியாக இருக்க, ரெண்டு பேர்கிட்ட போச்சு பொம்மை பிஞ்சிரும். பொம்மையை பிக்காமல் பொம்மையோட உயிரை காப்பாற்றுறதுக்காண்டி இப்போ நான் போராட போகிறேன்.